மனநலம் அறியும் வழிகள். மனநலம் என்றால் என்ன? ஒருவர் தான் எதிர்கொள்கிற வெவ்வேறு வாழ்க்கை சூழ்நிலையின் போது ஏற்படும் மாற்றங்களுக்கு ஏற்ப தன் மனநிலையை சமநிலையிலோ அல்லது மகிழ்ச்சியான நேர்மறை தன்மைகளிலோ வைத்திருப்பது மனநலம் எனப்படும். இன்று தமிழில் பல ஆங்கில சொற்களை கலந்து பேசும் காலத்தில் இந்த மனநலம் என்ற சொல்லை மூட் என்று கூறுகிறோம். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் பள்ளிக்கூடம் செல்லும் காலங்களில் தேர்ச்சி அறிக்கை கொடுத்துவிட்டால் அதில் கையெழுத்து வாங்குவதற்கு தந்தையாருடைய மூடை பார்த்துதான் நாங்கள் கையெழுத்து வாங்குவோம். ஆனால் இன்று அப்படியெல்லாம் இல்லை. இந்த மனநலத்தை விழிப்புணர்வுடன் தொடர்ந்து கவனித்து வந்தால் நம்மை ஆரோக்கியத்துடன் நல்ல முறையில் பேணலாம். நம்மை சுற்றி இருப்பவர்களுடன் நல்ல முறையில் தொடர்பில் இருந்து வரலாம். அப்படி நல்ல மனநிலையில் வைக்க தவறினால் மனநல குறைபாடுகள் ஏற்படும். இத்தகைய மனநல குறைபாடு இரண்டு வகைப்படும். முதல் வகை பொதுவான மனநிலை குறைபாடு, அதாவது காமன் மென்டல் டிசார்டர் என்போம். இந்த வகையில் அவ்வப்போது வரும் கோபம், சோர்வு, துக்கம், ஏக்கம், வெறுப்பு போன்றவை அடங்கும். இதை நாம் சாதாரணமாக மூட் அவுட் என்று கூறுவோம். உதாரணமாக அலுவலகத்தில் கோபமாக உள்ள ஒருவரை பார்த்து காலையில் வீட்டில் சண்டையிட்டு மூட் அவுட்டாக வந்திருப்பார் போல என்று கருதுவோமே, அது போன்று. இரண்டாம் வகை மனநல குறைபாடு தீவிர மனநிலை குறைபாடு, சிவியர் மென்டல் டிசார்டர் என்போம், எஸ்எம்டி என்று கூறுவோம். இவ்வகை குறைபாட்டில் திடீரென கத்துதல், கிளர்ச்சி, பதட்டம், பித்து, சித்தப்பிரமை இவை அனைத்தும் அடங்கும். இரண்டாம் வகை மனநல குறைபாடு உடையவர்களுக்கு தகுந்த மனநல மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அவசியம். ஏனென்றால் இத்தகைய இரண்டாம் வகை குறைபாட்டில் நரம்பு மண்டலம் பாதிப்பிற்கு உட்பட்டிருப்பதால் கண்டிப்பாக மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றுதான் தீர்வு காண முடியும். சிறு வயதிலேயே செல்லமாக வளரக்கூடிய குழந்தைகளுக்கு பிடிவாதம் போன்ற குணங்கள் இயல்பாக இருப்பதால் அவர்களுக்கு முதல் வகை மனநல குறைபாடு சாதாரணமாக இருக்கும். அதை தவிர தான் தவறே செய்வது கிடையாது, செய்வதெல்லாம் சரி என்று எண்ணுகிற மனிதர்கள் செய்யும் தவறுகளை யாராவது சுட்டிக்காட்டும் போது அவர்களுக்கும் இந்த மனநல குறைபாடுகள் ஏற்படும். சாதாரண சூழலில் நாம் அனைவரும் அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளான போக்குவரத்து சிரமம், போக வேண்டிய நேரத்திற்கு போக முடியாமை அல்லது தாமதமாக செல்லுதல் இவை கூட முதல்நிலை குறைபாடுகளை ஏற்படுத்தும். அன்றாட குடும்ப மற்றும் அலுவல் வேலைகளில் எதிர்கொள்ளும் சவால்கள், உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களிடம் ஏற்படும் கருத்து வேறுபாடு, செய்ய வேண்டிய காரியத்தில் பிழை, இவையெல்லாம் இந்த தற்காலிக மனநல குறைபாட்டை ஏற்படுத்தும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல அளவு குறைந்தால் நஞ்சும் அமிர்தம் என்ற பழமொழியின் மாற்றுமொழியும் உண்டு. அதே போல பொதுவாக முதல்நிலை மனநல குறைபாடுகள் என்பது மிக குறைந்த அளவில் இருக்கும்போது அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உண்மையில் அது தேவைதான். அடிக்கடி ஏற்படும் கோபம், எரிச்சல், வெறுப்பு இவை அனைத்தும் அடுத்த நிலை, அதாவது இரண்டாம் கட்ட தீவிர மனநிலை குறைபாடுகளை உண்டாக்கும் வகையில் கீழ்கண்ட மாற்றங்களை கொண்டு வரும். பணியில் கவனம் செலுத்த இயலாமை, வழக்கத்தை மீறிய மறதி, தோற்றம் பற்றிய அழகில் அலட்சியம், தேவையற்ற பயம், எப்போதும் கற்பனையில் வாழுதல் இவை போன்ற அனைத்தும் முதல்நிலை மனநல கோளாறு தீவிரமாக போகிறது என்பதன் முன்னெச்சரிக்கைகள். தூக்கம் வராமல் தவிப்பது, முறையாக பசி இல்லாமல் போவது, தனிமையில் விரக்தியில் நேரம் கழிப்பது, காரணமின்றி மன அழுத்தத்தோடு இருப்பது, நெருங்கியவர்களும் கூட தொடர்பை விரும்பாதது, இவையெல்லாம் அடுத்த நிலையை கொண்டு போய் சேர்க்கும். திடீரென ஏற்படும் உயிரிழப்புகள், பண இழப்பு, பணி இழப்பு, மனமுறிவு, உறவு நட்புகளில் ஏற்படும் விரிசல், அங்கீகாரம் கிடைக்கும் இடங்களிலிருந்து கிடைக்காமை, தீவிர உடல் நோய் இவை போன்றவை இரண்டாம் நிலை குறைபாடுகளுக்கு எடுத்துச் செல்லும். எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும். இத்தகைய மனநல குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய என்ன செய்ய வேண்டும்? முதலில் மனதை பற்றிய புரிதல் வேண்டும். தன்னுடைய சிந்தனை நேர்மறையாக உள்ளதா என்பது குறித்து விழிப்புணர்வு வேண்டும். எதிர்மறை உணர்ச்சிகள் மனதில் எழும்போது அவை எத்தகைய பாதிப்பு உண்டாக்கும் என்பதை நினைவில் கொண்டு எவ்வளவு விரைந்து சமநிலை உணர்வுக்கு மனதை கொண்டு வர முடியுமோ அவ்வளவு விரைவாக வந்துவிட வேண்டும். மனதை அமைதிப்படுத்தும் ஆலயங்கள், இயற்கை காட்சிகள் நிறைந்த இடங்கள் மற்றும் சத்சங்க தொடர்புகள், மனதை வருடும் பாடல்கள், இசை கேட்டல் இவையெல்லாம் மனநலம் நன்றாக இருக்க உதவும். மனநலம் மட்டுமல்ல, உடல்நலம் கூட நன்றாக இருக்க தினமும் யோகா, தியானத்தை கட்டாய பயிற்சியாக செய்து வருதல் மிகவும் நலம். அதிலும் சவாசன பயிற்சி மிக முக்கியமான ஒன்று. அது உடல் இறுக்கம், மன அழுத்தம் போன்றவை நீக்கி மனநலம் பெறும் அற்புதமான பயிற்சி. நல்ல இயற்கை காற்றில் செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சி கூட மனநலம் நன்றாக இருக்க உதவும். விழிப்புணர்வுடன் கூடிய சுய பரிசோதனை உணர்ச்சி வசப்படும் நேரத்தில் செய்ய வேண்டும். பொறுமை ஒரு சிறந்த கருவி. மனநலம் பேணுவதற்கு அதை பயிற்சி செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் விட எளிமையான வாழ்க்கை, உயர்ந்த எண்ணங்களாகிய இறை சிந்தனை, நாட்டுப்பற்றுடன் பொதுநலம் பேணுதல் எப்போதும் மன அமைதி தரும். மனநலமே உடல் நலத்தை காக்கும் அன்னை. எனவே மனநலம் பேணுதல் மனிதன் உயர்வு பெற வழிவகுக்கும். இன்றைய காலகட்டத்தில் அதிகரிக்கும் குற்றங்களுக்கு மூல காரணமாக இருப்பது மனநிலை குறைபாடுகள் தான். கண்டிக்க முடியாத நிலையில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருப்பதால் குழந்தைகள் தான் தோன்றித்தனமாக எல்லா வகையிலும் பிடிவாதம் பிடித்து மிக தீவிர மனக்குறைபாடுகளுடன் வளருகின்றனர். முன்பு போல இப்போது நீதி போதனை வகுப்புகளும் இல்லை. இன்று சமுதாயத்தில் ஊழல், லஞ்சம் என்று புரையோடிவிட்ட நிலையில் அதிகார வர்க்கத்தின் அத்தகைய மனநல குறைபாடுதான் இந்த இழிநிலை தந்தது என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையிலும் இல்லை. இப்பொழுது அதிகரித்து வரும் தீவிர உடல்நல குறைபாடுகள் பெரும்பாலானவற்றுக்கு மூல காரணமாய் இருப்பது தீவிர மனநல குறைபாடுதான். ஒருவன் தனக்குத்தானே நண்பன், தனக்குத்தானே பகைவன். உள்ள பகையே பகை, புறப்பகை பகையன்று என்கிறது கீதை. மனநலம் குறித்த விழிப்புணர்வை உலக மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் உலக மனநல தினம் அக்டோபர் பத்தாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. மண் பயனுற மரம் வேண்டும், மரம் பயனுற மழை வேண்டும், மண் பயனுற மனம் வேண்டும், மனம் பயனுற மனநலம் வேண்டும். மனநலம் பேணுவோம், மகிழ்ச்சியுடன் வாழ்.